ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஸ்ரீ அருணகிரிநாத சுவாமிகள் பாடி அருளிய வேல் வகுப்பினை பஞ்சாட்சரம் சடாட்சரம் போன்ற மந்திரங்களை வெவ்வேறு வகையாக கட்டங்களுக்குள் சக்கரங்களை செயல்படுத்த கட்டமைத்து முருகப்பெருமானின் திருவருளை பெருள வள்ளிமலை சுவாமிகள் பதினாறு அடிகளை முன்னும் பின்னுமாக மேலும் கீழுமாக மாற்றி அமைத்து நூற்றி எட்டு முறை வரும்படி அமைத்து வேலாயுதம் வேல்மாறல் என்று பெயரிட்டு பாராயணம் செய்ய வேண்டுவனவற்றை பெற அருளியுள்ளார். வேல்மாறல் பாராயணம் தீப தூப நைவேத்திய ஆராதனைகளை சக்திக்கு ஏற்ப செய்து கொள்ளலாம். அமாவாசை, பௌர்ணமி, சுக்லபக்ஷ சஷ்டி திதி, கிருத்திகை, விசாக நட்சத்திரம், சங்கடஹர சதுர்த்தி போன்ற சுப தினங்களில் தொடங்கி நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம் பாராயணம் செய்ய நினைத்தவை நிறைவேறும். இருபது அறுபத்தி நாலு நாலு இருபது நூற்றி எட்டு என்ற முறையில் பாராயணம் செய்ய வேண்டும். திருத்தணியில் உதித்தருளும் என்ற வரியை முதலில் இருபது முறையும் கடைசியில் இருபது முறையும் கூறி பதினாறு கன்னிகையை இரண்டு முறை நடுநடுவில் திருத்தணியில் கூறி நூற்றி எட்டு என்ற முறையில் பாராயணம் செய்ய பொருள் அறிந்து சொன்னால் மிகவும் உணர்ச்சி பூர்வமாக அன்புடன் புரிந்து செயல்பட்டால் பலன் அதிகமாக கிடைக்கும். தினமும் பதினாறு வரியான வேல் வகுப்பு சொல்ல வேலாயுதம் நம்மை எப்பொழுதும் காக்கும், முருகனிடம் நம்மை சேர்க்கும் என்பதில் ஒரு ஐயமும் இல்லை. பதினாறு கன்னிகையை கொண்ட வேல் வகுப்பு. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடைவெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பணக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்தினிகலத்து முளை தெரிக்க வரமாகும். பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலகன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழிகாணும். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழுத்தவுணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்கருள் நேரும். சுரர்க்கும் முனி வரர்க்கும் அகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நர தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும். சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளி ஒளிப்பிரபை வீசும். துதிக்கும் அடி அவர்க்கொருவர் கெடுக்கு இடர் நினைக்கினவர் குலத்தை முத அறக்கலையும் எனக்கொரு துணையாகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கெழு அறத்தை நிலை காணும்.
தருக்கி நம முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இரு கழற்கு நிகராகும். தளத்திலுள கணத்தொகுதி களிப்பினுன அழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்து இரவு பகல் துணையதாகும். சலத்து வரும் அரக்க உடல் கொழுத்து வளர் பெருத்த குடல் சிவத்த தொடை என சிகையில் விருப்பமொடு சூடும். திரைக்கடலை உடைத்த நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிர நிறைத்து விளையாடும். திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க வர விசைத்து அதிரவோடும். சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழித்து அலறமோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. குகன் வேலே, குகன் வேலே, குகன் வேலே, குகன் வேலே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.